Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள அட்டாரி வாகா எல்லையில் 418 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் மிக உயரமான தேசிய கொடியை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது, நாட்டின் மிக உயரமான இந்த தேசிய கொடியை ஏற்றி வைத்த இந்த நாள் என் வாழ்வின் பொன்னான நாள். இந்த இடம் உங்களுக்கு நாட்டுப்பற்றை ஊட்டுவதுடன் தேசப்பற்றை உருவாக்கும் இடமாகவும் அமைய வேண்டும். எனது வாழ்நாளில் நான் சுரங்கப்பாதைகள், பாலங்கள் என ஏகப்பட்ட விஷயங்களை செய்திருக்கிறேன். ஆனாலும் இன்று நான் செய்த இந்த செயலைத்தான் மிக அற்புதமானதாக நான் கருதி எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறேன் என்று மகிழ்ச்சி பொங்க தனது உள்ள கிடக்கையை அவர் எடுத்துரைத்தார். அந்த 418 அடி உயர நாட்டின் மிக உயரமான தேசிய கொடியை பற்றி சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மனம் பரவசம் அடைகிறதுக்கு Mounathin Sapthangal. இதற்கு முன்னதாக இந்திய இராணுவத்தின் பூஞ்ச் படைப்பிரிவு செப்டம்பர் 21ஆம் நாள் அஜோட் போர் நினைவிடத்தில் 72 அடி உயர தேசிய கொடியை ஏற்றி வைத்தது. போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களை கௌரவிக்கும் வகையில் இந்த தேசிய கொடி நிறுவப்பட்டது. 2024ஆம் ஆண்டு இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற கருப்பொருளுடன் இந்த விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். இந்த தேசிய கொடி அல்லது மூவர்ண கொடி என்பதுதான் இந்தியாவின் தேசிய கொடியாகும். இளஞ்சிவப்பு, வெள்ளை மற்றும் பச்சை நிற பட்டைகள் உள்ள கொடியின் நடுவில் கடற்படை நீல நிறத்தில் அசோக சக்கரம் என கூறப்படும் 24 ஆரங்களை கொண்ட சக்கரம் உண்டு. 22 ஜூலை 1947 அன்று நடைபெற்ற இந்திய அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தின் போது இக்கொடி தற்போதைய வடிவத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது இந்தியா விடுதலை அடைந்த நாளான ஆகஸ்ட் 15, 1947 அன்று இந்திய ஒன்றியத்தின் அதிகாரப்பூர்வ கொடியாக மாறியது. பின்னர் ஜனவரி 26, 1950 அன்று இந்திய குடியரசின் கொடியாக இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பஞ்சாப் மாநிலத்தில் இந்தியா பாகிஸ்தான் எல்லைப்பகுதி அமைந்துள்ளது. இந்தியாவின் அடாரி மற்றும் பாகிஸ்தானின் வாகா பகுதிகள் இதன் எல்லையாக அமைந்துள்ளன. இந்த பகுதியில் இரு நாட்டு எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் சந்திக்கும் பகுதியாக உள்ளது.
இந்த எல்லைப் பகுதியில் இரு நாடுகளின் படைகளும் அவரவர் நாட்டு தேசிய கொடியை ஏற்றுவது வழக்கம். அந்த தேசிய கொடியை மாலை இறக்கக்கூடிய நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் தனி நாடாக பிரிக்கப்பட்ட போது இரு நாடுகளுக்கும் எல்லைப்பகுதியாக வாகா கிராமமும் அட்டாரி கிராமமும் நிர்ணயிக்கப்பட்டது. வாகா பகுதி பாகிஸ்தானுக்குள்ளும் அட்டாரி பகுதி இந்தியாவுக்குள்ளும் உள்ள பகுதிகள். இந்த இரண்டு இடமும் சந்திக்கும் இடமே வாகா அட்டாரி எல்லை என்று அழைக்கப்படுகிறது. 1959 முதல் தினந்தோறும் இங்கு இராணுவ வீரர்களின் அணிவகுப்பு நடைபெறுகிறது. தினமும் சூரிய அஸ்தமனத்திற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாக இந்த அணிவகுப்பு துவங்கும். இங்கு இரு நாட்டின் எல்லை கதவுகளும் அமைந்துள்ள நிலையில் அந்தந்த நாட்டு இராணுவ வீரர்கள் அவரவர்களது கதவை திறந்து அணிவகுப்பை நடத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சி காண்போரை வியப்பில் ஆழ்த்தும் ஒரு நிகழ்ச்சியாகும். ஜெய் ஹிந்த் என்ற முழக்கம் விண்ணை முட்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த உச்சகட்ட குரலில் மக்கள் உற்சாக குரலை எழுப்பார்கள். இந்த காட்சியை பார்த்தால் நாட்டுப்பற்று இல்லாத எந்த மனிதனையும் ஒரு நிமிடம் நமது இந்தியா, நான் இந்தியன் என்று உணர்ச்சி பூர்வமாக நினைக்க வைத்துவிடும். பரேட் நடக்கும்போது இரண்டு நாட்டு கொடிகளும் பெருக்கல் குறி போல வரச் செய்து பரிமாறிக்கொள்வதும் உண்டு. இரு நாட்டு முக்கிய கமாண்டர்கள் ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டி எல்லை மாறுவதும் அப்பப்பா கண்கொள்ளா காட்சியாகும். இந்த அணிவகுப்பின் போது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்றும் ஜெய்ஹிந்த் என்றும் கோஷமிட்டு அவர்களை உற்சாகப்படுத்துவார்கள். அணிவகுப்பு முடிந்த பின்னர் தங்களது நாட்டின் கொடியை கம்பத்திலிருந்து வீரர்கள் இறக்குவார்கள். பின்னர் இரு நாட்டு வீரர்களும் பரஸ்பரமாக கைகுலுக்கிக் கொள்வார்கள். இப்படித்தான் நம்முடைய நாட்டுப்பற்று வளர்ந்தேறி வருகிறது. மிக உயர்ந்த கொடியான இந்த தேசிய கொடி 418 அடி உயரம் கொண்டது என்பதை மிக பெருமையாக நாம் குறிப்பிட வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.